தேவர்கள் யாவரும் போற்றிடும் தீரன் தேவேந்திரன்
நானே
வைகுண்ட வந்தோரை துணைக்க மாட்டுவேன் பாதையிலே யாவருக்க வீரத்தை காட்டுவேன்.
செல்பவன் நானே நானே.
முக்கி படைத்தவா, திரிபுரம் இருத்தவா, தில்லை நடராஜா, உன்னை நினையாதே நாளே இல்லை எம்பெருமானே. அப்படி இருக்க இந்த தேவலோகத்திலே வீர வஜ்ராயுதத்தை கையில் ஏந்தி தேவ இந்திரன் என பெருமிடத்தி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்த பொழுதிலும் அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய வாதிலை கனவிலேயே நான் யாருங்க?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்கடா மாதிரி வாழ்க.
என்ன
என்ன வரும்போது முகத்துல ஒரு சந்தோஷம் இல்ல, என்ன சோகத்தோட வந்திருக்க, என்னடா காரணம்?
வீட்டுல பெரிய பிரச்சனை.
உன்னுடைய வீட்டுல பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
ஊர் ஊரா கூத்தாட போற, ஊரு பட்ட கோழிக்கறி சாப்பிட்ற, ஊரு பட்ட முட்டையை சாப்பிட்ற, ஊரு பட்ட மீனை சாப்பிட்ற. நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் சாம்பார் ரசம் தானே வைக்கிறாங்க. என் சம்சாரம் என் பொண்டாட்டி கேக்குறான்.
சம்சாரம் யாரு, பொண்டாட்டினா யாரு?
சம்சாரம்னா தெரியாத திருட்டுத்தனமா ஈத்துக்கணும் வந்துடுற பேரு.
அது சம்சாரம். பொண்டாட்டினா
நாலு பேர் பார்த்து அத மேல அருந்தூதி
அருந்ததியா?
மேல கட்டிட்டாங்க,
அருந்ததி.
அருந்ததிடா.
அதை பார்த்து கட்டுறாங்களே அதான் சம்சாரம். என்ன கேக்குறான் உடனே எனக்கு வந்துச்சு பாரு மூத்திரம்
ஏய்
அப்படியே போயிட்டு வந்துருத்தானே எதிரில் கைனி வேலை தானே. ஏய் ஆத்திரம்.
ஆத்திரம் போன உடனே எங்க போன?
என் மாமனதை பாரு, தொண்டை பேசல. என் மாமனை அருவா எடுத்து தோண்டி கரகரன்னு அறுத்துருவேன் இன்னைக்கு. அடுத்த 16 நாள் உனக்கு தான் ஆட்டம் ஆடுவான்.
உடனே எங்க போற?
எங்க போற?
நீட்டா கட்டாயம் கூட்டுரோடுக்கு போற.
எதுக்கா?
ஒரு பொம்பளை மீன் வித்துங்கிறாங்க.
சரி,
ஏம்மா துணி தூக்குமான்னு
ஏய்
துணி தூக்குமான்யா?
அண்ணன் துணி போட்டுக்கிறாங்க.
ஓ சரி சரி சரி.
என்ன மீன் பார்த்தால?
ஆ ஆ, மீன் வாங்குறது பார்த்து வாங்கணுமா? ஆ ஆ
ஏமா எவ்வளவுமா மீன் கேட்டேன்.
ஆ
அந்த பொம்பளை சொல்றாங்க 1.5 கிலோ மீன் 250 ரூபான்றாங்க.
சரி. அடேங்கப்பா, வாங்கினே இல்லையா?
அநியாயம் விலை.
ஆ
ஏன் ராவு கண்ணு மூச்சு நம்ம இங்க கொடுக்கணும்?
ம்
நீட்டா உத்தரமரூர் போறேன்.
ம்
உத்தரமரூர்ல வாங்கலாம் மீன் ரொம்ப கம்மி.
ம் எவ்வளோ?
இங்க கட்டாமந்தல் தான் 250 ரூபான்றாங்க.
1.5 கிலோ. ஆ
உத்தரமரூர்ல ரொம்ப கம்மி.
ஆ
1.5 கிலோ மீன் 450 ரூபாய்
1.5 கிலோ மீன் 250 ரூபாய் கட்டியா முதல்ல கூட்டுறவுல கொடுத்தாங்க. அது ஏகப்பட்ட ரேட்டு.
ரேட்டு
உத்தரமரு போய் 450 ரூபாய் 1 கிலோ.
கம்மி.
கம்மியாக வாங்கி முட்டா.
1.5 கிலோ வாங்கியிருந்தேன். போய்தார சாப்பாடெல்லாம் செஞ்சா. எங்க சம்சாரம் இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படுவா.
அடடே,
நான் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
நீ யாருக்குமே பயப்பட மாட்டியா?
பேய காலால போட்டு மெரிச்சிட்டு போய்க்கினே இருப்பேன்.
பேயா ரவை மெரிச்சிட்டுனா எல்லாரையும் மெரிச்சிட்டு வைக்கியா?
மெரிச்சிட்டு போய்க்கினே இருப்பேன்.
ஆ
சாப்பாடெல்லாம் செஞ்சா சாப்பிட்டு படுக்கலான்னு உக்காந்துங்கிறேன்.
சரி.
எங்க சம்சாரம் பயப்படுவாங்கற.
ம்
அவங்கள வாசல்ல பாயை போட்டு படுக்க வச்சுட்டு நான் நடு வீட்டுக்கு நிறைய போய் படுத்துக்கினேன்.
ம் பேய் வந்தா எதில் போட்டு மெரிச்சிடுவேன். அம்மா தைரியசாலியா. ஆனா உன் மொண்டாட்டி வெளியே படுக்க வச்சுட்டு நீ நடு வீட்டுல போய் படுத்துங்கிற.
பேய்க்கு பயப்படுறாளாவா?
ஆவா ஆ ஆ ஆ நல்ல திறமையா நான் பண்றேன் நீ. ஆ
மணி 11 மணிக்கு மழை வந்தது. எங்க சம்சாரம் உள்ள வந்து படுக்கிறா.
சரி.
என்னடா பொம்பளை உள்ள வந்து படுக்கிறாள்னு உள்ள விட்டு கதவு ஒட்டா படுத்துக்கிறேன்.
ஆ சரி.
நைட்டு 1 மணி இருக்கும். எவனோ எங்க வீட்டு கதவு வந்து டமால் டமால்னு தட்டலாம்.
யாரு?
யார் அவ கதவு தட்டுறான்னு கதவு திறந்து பார்த்தா எமன் கடாய் தூக்கின்னு வந்து வாசல்ல நின்னுங்கிறான்.
ஏய்
எம கடாயை தூக்கிட்டு வந்து வாசல்ல நிக்கிறானா? என்ன நீ எடுத்துட்டு வந்த மீன் ஆக்கி சாப்பிட்றதுக்கா? சரி சரி, முன்னாடி சரி ஞாபகம்.
சைலன்ஸ்.
கடாய் தூக்கிட்டு வந்து வாசல்ல நிக்கிறான்.
டாய், கடாய் எதுக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கான்னு கேட்டேன் நானு.
ஓ, எருமை கடா மேல வந்து நின்னுங்கிறான்.
ஆட எருமாட்டு கடை மேல வந்து நின்னுங்கிறாப்புல யம.
என்னடா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறன்னு கேட்டா யமன் சொல்றான், உனக்கு விதி முடிஞ்சு போச்சு, கிளம்புற யமலோகம்.
யம தர்மனா வந்து ஊட்டா நின்னுங்கிறான். என்னடா இது?
சத்தியமா நான் பார்த்தேன், எனக்கு ஒண்ணு ஈ பிரியல.
ஆ ஆ
என்னடா திடீர்னு வந்து கூப்பிடுறான்னு உடனே யமன் கிட்ட சொல்லிட்டேன், ஐயா நான் யமலோகம் வர, எங்க சம்சாரம் உள்ள படுத்துங்கிறாங்க, அவங்களால ஒரு வார்த்தை சொல்லிட்டு உன் கூட வந்துடுறேன், சீக்கிரம் போய் சொல்லிட்டு வரான்னா.
ஆ அரே ஆ
போனா எங்க சம்சாரம் தூங்குங்கிறா. ஏ கண்ணுமா கண்ணுமான்னு எழுப்பின, என்ன மாமாண்ணா எனக்கு விதி முடிஞ்சு போச்சா, யமன் வந்து திண்ணு மேல உக்காந்துங்கிறான், நீ என்னடி சொல்றேன்னு கேட்ட. அதுக்கு எங்க சம்சாரம் சொல்றா, அதான் 6 மாசமா வேலை இல்லாத சுத்தி நடக்கிறிய, அங்கத்தான் ஒரு 6 மாசம் இருந்துட்டு வாங்க.
ஆ ஆ அவன் உனக்கு மேல சாமர்த்தியமான ஆள் பழுகுது. ரொம்ப தொல்லை கொடுப்ப பழுது வீட்டுல. 6 மாசம் இங்கதான் சும்மா கிடையாது, அங்கதான் போயிடுறேன்றாங்க.
மளிகை கடைக்கு அனுப்புற மாரி அனுப்புறா.
உண்ட. ஆ
உடனே பல்ட்டி அடிச்சுட்டேன்.
சரி.
நம்ம உயிரை தப்பிக்கணுமே.
ஆ.
யமங்கிட்ட பொய் சொல்லிட்டேன்.
என்னண்ண?
நான் யமலோகம் வர எனக்கு ஊர்ல 10,000 ரூபாய் சில்லறை கடன் இருக்குது.
ம். சரி.
அந்த கடத்தை கொடுத்துட்டு நான் வரேன்ட்டேன்.
யமங்கிட்ட? ஆ ஆ, ஆ.
யமன் பிச்சைக்கா பிச்சைக்கான்னு முழிக்கிறான்.
இல்ல, சொரகா சொரகான்னு மூச்சுன்னு இருப்பான்.
யமன் எனக்கு மேல பல்ட்டி அடிக்கிறான்.
ஆ.
வாடா அந்த 10,000 ரூபாய் நான் தரேன்றான்.
அடிச்சுடா உனக்கு லாட்ரி சீட்டு.
உடனே நான் கேட்டேன், நீ எப்படி தருவ அந்த 10,000 ரூபான்னு கேட்டேன்.
ஆ. ம்.
அவன் தலையில போட்டுங்கிறான் மணிமுடிய, அதை எட்டுமே உத்தரமேரூர் சேட்டுக்கல்ல வெட்டிட்டு 10,500 ரூபாய் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்குறான்.
ஆ ஆ. ஆ. டேய், கடன் 10,000 ரூபாய் தான் சொன்னா அது என்ன 10,500?
500 ரூபாய் எதுக்கு எடுத்துன்னு வரான்?
எதுக்கு?
கைத்த முறுக்கத்துக்கு எடுத்துன்னு வரான்.
கைத்த முறுக்கிறதுக்கா?
மேல ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு, தலை கீழே தொங்கி போடும்.
ஆ.
வாயில் எடுத்து ஊற்றிக்கின்னு எடி போட்டுடணும். அதுக்கு எடுத்துக்கின்னு வரான்.
ஆ.
300 ரூபாய் நாய் எடுத்துக்கின்னு 200 ரூபாய் யமங்கிட்ட கொடுத்துட்டேன்.
ம். எதுக்கு?
நம்மள அடிக்காத உதைக்காத யமலோகம் இட்டுமாவான்னு.
யம மணிமுடியே வித்துட்டு யமனுக்கே கமிஷன் கொடுக்குற பாரு நீ. சாமர்த்தியமானவன்டா நீ ஆளு.
எருமை கடை எடுத்துக்கின்னு வந்து நிறுத்தலாம்.
ஆ.
முன்னாடி யம உக்காந்துக்கணும், பின்னாடி நான் உக்காந்துக்கினேன்.
சரி. ஆ.
நாங்க போற வெயில் தாங்க முடியல.
சரி.
கார்த்தி மாசம் கத்திரி வெயில்.
கார்த்தி மாசம் மண்டி போழுகிற அளவுக்கு கத்திரி வெயில். அடா மூதேவியா, அது சித்திரை மாச கத்திரி வெயில்.
நான் தான் நல்லா திட்டிக்கிறேன்னா நாங்க போற வயலு சேடை ஓட்டி வச்சுக்குது.
ம். ஆ.
அந்த சேடை கண்ணி தாண்டி தான் யமலோகம் போய் ஆகணும்.
சரி.
இந்த சேடை கண்ணி அந்த எருமை கடை பார்த்துச்சு.
ஆ.
3 முறை உத்து பார்த்துச்சு.
ஆ.
4வது முறை 4 பல்ட்டி ஆச்சு.
என்னடா எங்கனா பார்த்து ஏற்கனவே தான் உயிந்து கையை உடச்சுங்கிற. கா மூஞ்ச பத்தியாதுக்கா என்ன மூக்கிட்டீங்க?
ஏமா அடியில, அதுக்கு மேல எருமை கடை, அதுக்கு மேல நானு, 3 பேரும் சேர்த்து கையில சொருகின்னு கிடக்குறோம்.
ஆ. நீ தப்பிச்சுக்கிற. ஆ ஆ.
யம ஏன் தான் நல்லா இருக்கிறான், எருமை கடை எந்திரிச்சு நல்லா இருக்குது.
சரி. ஆ.
3வது ஆளு யம ஏந்துக்கிறான்.
ஆ.
சேத்து கையில விழுந்து யமனுக்கு மண்டை டாரா ஒஞ்சி போச்சு.
யார் ராம டேய் மூதேவியா, எந்த புண்ணியமா போய் சேத்துல போய் இந்த மண்டை டாரா போனதுன்னு ரத்தம் ஊத்துதா?
ஓ, எப்படி ஒஞ்சிதுன்னு கேக்குறியா?
பின்ன?
அந்த சேடை ஓட்டி வச்சுக்கிறானுங்க பாரு, அவனுங்க அண்ணன் தம்பி சொத்து தாக்குறாரு.
ஆ. ஆ.
அவனுங்க கைனிய பங்கிட்டு நடு கையில காணிக்கல்ல நட்டுக்கிறானுங்க.
ம். சரிதான்.
இந்த காணிக்கல் மேல போய் யமன் விழுந்துட்டு இருக்கிறான்.
ம் ம்.
யமனுக்கு மண்டை டாரா ஒஞ்சி போச்சு.
ஆ.
அவனை கொஞ்சம் உத்தரமேரூர் ஆஸ்பத்திரியில கட்டி கட்டி யமலோகம் போனா உங்க தாத்தா மொத தெருவில் உக்காந்துங்கன்னு கயிறு தெரிச்சுங்கிறாரு.
ம். ம். அடா பாய்ங்க, எமலோகத்திலையா? ஆ.
வாயா கீசி கீசி குத்துங்கிறாங்க.
என்னத்தா?
யாரு
என்னடா என்ன கேட்டதா சொன்னாங்களாடா அப்பா?
என்னை பார்த்துட்டாரு.
ஆ
வா புக்கத்துறை சேகரு, இப்பதான் வரியான்னு கேட்டாரு.
ஆ ம் ம்
ஆமா தாத்தா, என்ன எங்க பட்டாபி எப்படி இருக்கிறாரு பெட்டிக்காரன்னு கேட்டாரு.
ஆ என்னண்ணா?
நான் தீர்த்து சொல்லிட்டேன், அவனுக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
ஆ
அவன் ஊர் ஊரா ஊர் பட்ட கோழிக்கறி சாப்பிட்டு கொட்டி அமைக்குங்கிறான்.
ஆ ஆ
இன்னும் ஒரு 5 நாள்ல வந்து சேருவான்.
ஆ
அவனுக்கு இடம் முச்சி வைன்னு சொல்லிக்கிறேன்.
ஆடா யார் அவன் புறம்போக்கு, உன்ன 5 நாள்ல வந்து சேருவான், இடம் முடிச்சு வைன்னு சொல்லிட்டு வந்தியா?
எந்த இடத்துல பிடிக்க சொல்லிக்கிறேன்?
ஆ
சப்பாத்தி முள்ளு ஓட்டா பிடிக்க சொல்லிக்கிறேன்.
எதுக்கு
மீதி இடத்தெல்லாம் போச்சா உன்னை புண்ண நெறி நோண்டி மூட போதுன்னு.
விட்டுக்கிறதுன்னா அவர்த்தனுக்கு கோவிந்தா கோவிந்தா.
சாப்பிட்டு கொட்டா முன்னாடி பார்த்துருந்தா மொத்தம் கனவுல வந்துக்கணும்.
துண்ணு விட்டு தூங்கிட்டு கனவுல வந்தது எம்மனான்னு சொல்லிங்கிறா.
யமலோகம் போய் யாருன்னா திரும்பி வந்துக்கிறாங்களா?
இல்ல.
நான் தான் புத்தி இல்லாத சொல்றேன்னா கேட்டுங்க பாரு கம்முன்னு.
யார் கம்யூனிட்டி?
ஏய் ஏன் எங்க குழந்தை?
சும்மா அடிக்காத, குழந்தை ஏறி வேலைக்கு போய்க்கிட்டு தொட்டில கட்டி போட்டு
அங்கதான் கட்டி விட்டுருக்காங்களா?
என்னமோ வம்பு வைக்க போற.
என்ன வம்பு?
சும்மா அடிக்க வேணாம்னு சொல்பா.
ஏன் என்ன முட்டா
முட்டை ஓடி போகுது. பாம்பு முட்டை ஆயிரம் வச்சுக்கிறேன்.
எப்ப கொஞ்சம் பெரியா?
மூணாம் சனிக்கிழமை தான் குஞ்சு பெருக்கும்.
மூணாம் சனிக்கிழமை
நாலாம் சனிக்கிழமெல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பிடும்.
கிளம்பிடும். இப்பவே கிளம்பின்னு தான் இருக்குது.
ஏண்டா நேரண்டா கத்தி தலைகளை கொட்டி அழைக்கின்றாய் மூதேவி. ஆமா, நீ மட்டும்தானா? இன்னொரு வெங்க.
ஏ ஊடு கொட்டிய
அவனு ஒன்னும் கேட்க மாட்டான். அவன் மூஞ்சில என் பேச கையா வைப்பான்.
பல்லுக்குள்ள எல்லாம் போய்.
யாரு போய்
அவன் சரியான கோவக்காரன்டா பையா.
ஓத்தா கேக்குற? உங்க அம்மா இறக்கோல், உங்க அப்பா ஏத்தக்கோல், உங்க அம்மா பாட்டி பாண்டிஸ் கோல். அவன் ஏய் நம்மளை ஏற்றி போடுவியா?
ஏய் அம்மா என்ன கை நீட்டுற?
ஏய் மரியாதையா பேசுறா.
ஃபர்ஸ்ட் ஓத்தா சொன்னா அப்புறம்
அவனுக்கு சரியான கோவம் வரும், பட்டு பட்டு அடிச்சு விடுவான். நீ கொஞ்சம் இடையவே இரு பக்கமா.
ஏண்டா அவன் தான் ஏதோ தெரியாத பேசுறான்.
அது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஓத்தானு கம்முன்னு இருந்தா அப்புறம் உம்மான்றானே.
ஏண்டா அது என்ன மோத்தா மாமா ரெண்டு பேரும் ஒண்ணுதாடா?
அது அப்படி ஓத்தானே என்னடா மச்சான்னு கேட்கறது? உங்க அம்மானா எங்க போய் வர சொல்றான்.
இது நீயா வச்சுக்கிறதா? எப்படி?
அவன் ஏன் மூத்துறான் அவன்?
ஏய் எப்போ
ஏய், பார்த்தா நான் எப்படியா வந்த அவுடி தெரியுமா?
அப்படியா? டேய் ரவுடிடா.
எப்படியா வந்த அவுடி தெரியுமா?
அவுளா? ஏய் ரவுடி எது?
சிங்கார பெத்த பொட்ட அவுடி.
ஆமா பொட்ட ரவுடி, பேட்ட ரவுடிடா பாவி. அது
மூஞ்சி வச்சு பச்சை மாறுறான் ஆண்டவன்.
அம்மால சும்மா கையை
பாருங்க.
டேய் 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 சும்மா
எவ்வளவு யாரு
பார்த்தா மத்த ஏமால கையை வைக்க முடியாது. மத்த யாரு மத்த வேலை பார்க்க அம்மால ஓட அம்மால மத்த கத்தி. ஏய், மத்த யாரு மத்த வேலை பார்க்க?
அவன் பேசுறானா அவனை அடிக்கணும்.
எதுக்கு என்ன
நீங்க கையா நீங்க குறுக்க விட்டீங்க.
எங்க தலைய சொல்ற? ஏய் ஏண்டா ஏண்டா இவ்வளவு நேரம் வரடா?
ஓ எங்க அம்மா நீங்க எப்ப கேட்க போறேன்னு எதிர்பார்க்கிறேன்.
சொல்லு பட்டு பட்டு பட்டு.
ஐயா, நான் பெரிய நாட்டாம்காரன்.
நீ உங்க ஊருக்கு நீ தான் பெரிய நாட்டாம்காரு.
சைலே சைலே. ஆமாங்க, நான் எங்க ஊருக்கே நான் தான் பெரிய நாட்டாம்காரன். எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் குத்துன்னு தான் பேசுவேன். மூக்க வச்சுட்டு இருக்கிறேன்.
ரத்தம்.
அம்மா நத்தம் குத்துக்கிறியம்மா, ஐயோ நத்தம் குத்துக்கிறியம்மா,
டேய் ரத்தம்டா ரத்தம்.
நத்தம் குத்தி சாப்பிட்டு போல மூக்க நத்தம் குத்துருமா அவனுக்கு. அப்புறம் ஆயாச்சுமா நானே பெரிய பஞ்சாயத்துக்காரு. என்ன எங்க ஊர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருந்தாருங்க.
அண்ணன் தம்பி.
ஆமாங்க, அண்ணன் தம்பியில பாருங்க, மூத்தவனுக்கு ஒரு கால் கால் நாளும் எழுதி வச்சாங்க அவங்க அம்மா.
ஏய் ஏய்
சின்னவனுக்கு ஒரு 5 எருமாட்டை ஏற்றி வச்சாங்க.
எழுதி வச்சாங்க.
இந்த 5 எருமாடும் போய் அந்த பெரிய நிலத்துல போய் மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ஏ
அது பெரியவனுக்கு கோவம் தாங்க முடியல.
ஏ
5 எருமாடு நம்ம நிலத்தை சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு இந்தியா போனான். பெரிய தடி எடுத்து அந்த 5 எருமாட்டை காலை உடச்சிட்டான்.
அடா பாவி பெரியவன்.
ஆமா, சின்ன வந்து பார்த்தா எல்லாம் எருமாடு காலை உடஞ்சி போய்க்குது.
ஏ ஏ
இன்னொன்று கோவம் தாங்கலை. இன்னைக்கு மொத்த அவன் அண்ணங்காரன் ஓசி நின்று தடி தூக்கின்னு போய்க்கிறான். வீட்டுக்கு போனவன் வீட்டில் பார்த்தா அவங்க அண்ணங்காரன், அவங்க அன்னைக்காரி 9 மாசம் கர்ப்பிணி.
சின்னவன். ஏ அண்ணன் இல்ல 9 மாதம்.
ஆமாங்க, அந்த கர்ப்பிணியோட வெளியே வந்த உடனே உனக்கு கோவம் அவங்க அவங்க அண்ணன் அடிச்சான் பாரு.
ஏ ஐயோ
9 மாசம் கர்ப்பிணி கலங்கி போச்சு.
அடா பாவி டேய், என்னடா கொடிய செயல்றா இது?
ஆமாங்க, கலங்கிட்டு வந்துட்டான் இவன்.
ஏ
இந்த பஞ்சாயத்து என்கிட்ட வருது.
உங்ககிட்ட வருது.
நாட்டாமக்காரச்சா சும்மா இருக்க முடியுமா?
ஆமா ஆமா ஆமா.
நான் ஒன்று என்ன பண்ண, பஞ்சாயத்தை புடிச்சுக்கின்னு பேசினேன்.
ஏய் எத அடடே ஒரு பிடிப்பா.
பஞ்சாயத்துங்க.
உடனே என்னன்னு கேட்டேன். உடனே அண்ணங்காரன் சொன்னான், நான் ஒரு கால் கால் நானும் வச்சிருந்தேங்க, இந்த 5 எருமாடு மேய்ஞ்சிட்டு எனக்கு கோவம் தாங்களா, 5 எருமாடு காலை ஓட்டுன்னு உன்னை பஞ்சாயத்துக்கார வச்சு.
ஆமா.
ஏய் அறிவு கதடா உனக்கு காம்பு நேற்று பாவம் 5 எருமாடு வாயிலா ஜீவா அது மேய்ஞ்சிட்டு காலை வச்சிட்டிய, நீ என்ன பண்ணு ஏது பண்ணு எனக்கு தெரியாது, இந்த 5 எருமாட்டு போய் காலை கட்டிட்டு வர போறான்ட்டு.
சபாஷ், சரியான தீர்ப்புடா.
நான் அதான் உடனே சின்னவனை கூப்பிட்டுங்க, வாடா நீ என்னடா பண்ணனு கேட்டேன். ஒரு தாய்க்காரிய போய் ஒரு தாய் மாற அண்ணினா ஒரு தாய் தானுங்க.
ஆமா, தாய்க்கு சமமானவங்க.
தாய்க்கு சமமானவங்க. அவங்க போன 9 மாசம் கர்ப்பிணியா அடிச்சு வயிற்ற காய்க்கு வச்சிடா, நீ என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியாது நீ கொண்டுட்டு போய் 9 மாசம் கர்ப்பிணி ஆகிட்டு வரான்ட்டு.
தெரியாது. ஏடா டேய், தீர்ப்பு.
நான் சொல்லிட்டு திரும்பி பார்க்காரு வேணா தலை வரானுங்க எல்லாமே.
ஏ
நான் என்ன பண்ண கோபால தங்கச்சி நாய் கட்டுவா சும்மா காட்டு
என் மகனை அங்க மாட்டிருந்தா நேரம் பார்த்திருப்பாங்க.
கடவுளை நான் வந்துட்டேங்க.
என்ன நேரம்னா இவ்வளவு நேரம்?
வேற ஒன்றும் இல்லைங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் போகட்டும். இந்த தேவலோகத்திலே தேவ இந்திரன் இந்திராதி சமேதன் என்று வீர வஜ்ராயுதம், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம் அனைத்து துணை கொண்டு இந்த தேவலோகத்திலே சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க என்னுடைய ஆட்சியில் குறை என்பது ஏதாவது
குறை என்பதை முறைக்கு பார்த்தா காண முடியாது ஐயா.
சபாஷ்,
ஐயா வாழ்க வாழ்க வாழ்கன்னு மனதார வாழ்த்துறாங்க, வாயால போத்துறாங்க. முறையிட்ட பார்த்தாலும் குறை என்பதை காண முடியும்.
குறை என்பதே கிடையாது.
ஆமாங்க.
சரி, இருந்த பொழுதிலும் என் மனதிலே ஒரு குறை இருக்கின்றது.
ஐயா நீங்க அள்ளி தரக்கூடிய வள்ளல் வாரி வழங்கக்கூடியவர், உங்க மனதில் ஒரு குறையா அப்படின்னாங்க ஐயா.
ஆமாடா, என்ன குறை தெரியுமா?
எடுத்து சொன்னா தானே தெரியும் நாட்டு மக்களுக்கு.
ஒரு நேரத்திலே பூமாதேவியானவர் என்னிடத்தில் ஓடி வந்தார்கள். ஓடி வந்து என்னவென்று முறையிட்டார்கள் தெரியுமா?
என்னன்னு முறையிட்டாங்க?
பூமி வாரம் அதிகரித்து விட்டது, என்னால் பூமி வாரம் தாங்க முடியவில்லை, நீங்கள் நான் எப்படியாவது இந்த பூமி வாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் முறையிட, நானும் அன்று இந்த பூமி வாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன்.
அடாடே, சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஆனால் அந்நாள் முதல் இந்நாள் வரை என்னால் பூமாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே என்ற பெரிய மனக்குறைதான்.
எவனும் சாராயம் சாராயம் கத்துறான்.
எவனோ கத்துறான, யாருன்னு தெரியல, எவனோ ஆராயணன்றான.
சாராயமா இல்ல ஆராயணம் சொல்ல தீராயணம்.
வீராயணம்.
எவனும் அழகாக நாராயணா என்று கூறுகின்றான். வீணை கணம் கேட்கின்றது.
நல்லவனா தான் வழி விடுறேன், அடிச்சு விரட்டிடுறேன்.
வழிவிடை தீவினார்தா. சபாஷ், ஆகட்டும்.
நீங்க புறப்படுங்க.
நமோ நாராயண. அவனிதி படத்தால் கத பொருளிய.